எசக்கீது மகாராஜன் கதை.
அங்க தேசத்திலே வாரணாபுரத்தை தலைநகராக கொண்டு அரசாண்ட எசக்கேது என்னும் மன்னன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு வம்சமார்கன் என்ற விருது பெயரும் உண்டு. காம தகனத்தில் எரிந்து போன மன்மதனே மீண்டும் உயிர் பெற்று எழுந்தவனோ என்று எண்ணும்படியான அழகு வாய்ந்தவன் எசக்கேது. அந்த பூலோக வேந்தனுக்கு தீர்க்கதரிசி என்ற மந்திரி ஒருவன் இருந்தான். மன்னவனுக்கு சந்திரவதனை என்ற நிலவை பழிக்கும் அழகிய நாயகி ஒருத்தி உண்டு. அவளுடைய இளமை கொழிப்பிலும் மோக கவர்ச்சியிலும் மயங்கி கிடந்த மன்னன் நாட்டின் நிர்வாகத்தையெல்லாம் தன் மந்திரி வசமே ஒப்படைத்துவிட்டு சுகபோகங்களை அனுபவிக்கலானான். நாட்டின் நிர்வாக கவலையை இரவும் பகலும் ஏற்று மந்திரி தீர்க்கதரிசி உழைத்து வந்தான். ஆயினும் ஊரிலே அவனை பற்றி மந்திரி தீர்க்கதரிசி அரசன் மனத்தை கலைத்து அவனை சுகபோகங்களில் ஆழ்த்தி பெயருக்கு மட்டும் அவனை அரசனாக வைத்துவிட்டு எல்லா அதிகாரங்களையும் தானே செலுத்துகிறான் என்று வீண் அபவாதம் கிளம்பியது. அதனால் மந்திரி மனம் வருந்தி தன் மனைவியான மேதாவதியிடம், என் அன்பே, அரசனோ போகத்தில் ஆழ்ந்து கிடக்க அவன் வேலையை நான் செய்கிறேன். ஆனால் ஊரிலோ நான் ராஜ்யத்தையே விழுங்கிவிட்டதாக என் மீது அபாண்டம் சுமத்துகிறார்கள். இத்தகைய அபவாதம் பெரியவர்களையும் பாதிக்குமே. இந்த பழியிலிருந்து தப்ப வழி என்ன என்று கேட்டான். தன் பெயருக்கு ஏற்றபடி நல்ல மேதையுடைய மந்திரியின் மனைவி மேதாவதியும், நீங்கள் சிறிது காலம் இந்த இடத்தை விட்டு தேசாந்திரியாக வெளிநாடுகளுக்கு போயிருப்பதுதான் நல்லது. அப்போதுதான் உங்களுக்கு இந்த அரசாட்சியின் மீது பதவி மோகம் இல்லை என்ற உண்மை பிறருக்கு தெரியும். அபவாதமும் மறையும். அதோடன்றி அரசரும் ராஜ்ய பாரத்தை தாமே ஏற்று நிர்வகிப்பார். அதனால் பெண்ணாசையின் காரணமாக சுகபோகத்தின் மீது அவருக்கு உள்ள மோகமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்பால் நீங்கள் திரும்பி வந்த பிறகும் எவ்விதமான பழிச்சொல்லுக்கும் இடம் இல்லாமல் நீங்கள் மந்திரி தொழிலை நடத்தலாம். ஆகவே தாங்கள் நாடோடியாக புறப்பட்டு கஷேத்ராடனம் செய்து புண்ணிய தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்ய வேண்டுமென்று அரசரிடம் அனுமதி பெற்றுக் கொள்ளுங்கள். தன் மனையாளி விதம் கூறியதை கேட்ட அமைச்சன் அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு அவ்விதமே செய்வதாக சொன்னான். பிறகு அவன் அரசரின் சமூகம் சென்று பேசிக்கொண்டிருந்த போது பேச்சு வாக்கிலே, மன்னர் பெருமானே, சிறிது காலம் கஷேத்ராடனம் பண்ணி வரலாம் என்று இருக்கிறேன். அந்த ஆசை என்னை நன்றாக பற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். ஆனால் அரசனோ அதற்கு இணங்கவில்லை. வேண்டாம், வீட்டில் இருந்து கொண்டு தான தர்மங்களை செய்து அந்த புண்ணியத்தை அடைய முடியாதா? அதற்காக புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லையே என்று மன்னவன் கூறி முடித்தான். இதை கேட்ட மந்திரி, அரசே, செல்வத்தால் ஏற்படும் பயனால் அல்லவா தான தர்ம புண்ணியங்களை அடைய முடியும்? ஆனால் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று புனித நீராடுவது நிரந்தரமான புண்ணியத்தை கொடுக்கும். அன்றி அந்த புண்ணிய ஸ்தலங்களை பெரியவர்கள் தங்கள் இளமையிலேயே சென்று தரிசிப்பார்கள். இல்லாவிட்டால் அந்த பேறு கிடைக்கும் என்ற நிச்சயம் ஏது? இந்த ஜன்மத்தையும் நிலையா உடலையும் நாம் நம்ப முடியுமா என்று திரும்பவும் மந்திரி தன் வேண்டுகோளை வற்புறுத்தி கூறினான்.
அதை மறுபடியும் அரசன் மறுத்து உரைத்து நீள்நில வேந்தனும் எழுந்து நீராட சென்று விட்டான். மந்திரியோ வாய் பேசாமல் அரசனுக்கு வணங்கிவிட்டு தன் வீடு திரும்பினான். பிறகு மந்திரி யாருக்கும் தெரியாமல் தன் வேலைக்காரர்களுக்கு கூட தெரியாதபடி ரகசியமாக புறப்பட்டு விட்டான். இல்ல கிழத்தியை அவன் தன்னுடன் அழைத்து செல்லாமல் ஊரிலேயே விட்டுவிட்டான். அவள் அவ்விடத்தை விட்டு கிளம்பக்கூடாது என்றும் தடுத்து விட்டான். தனியாக அவன் கொஞ்சமும் களைப்பு இல்லாமல் தேசம் தேசமாக சுற்றி அநேக புண்ணிய ஸ்தலங்களை தரிசித்து கடைசியாக பவுண்ட்ர தேசத்தை அடைந்தான். அந்நாட்டிலே கடற்கரை ஒட்டி சமீபத்தில் இருந்த ஒரு நகரத்தை அடைந்து அங்கே உள்ள சிவன் கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அதன் பிரகாரத்தில் உட்கார்ந்து விட்டான். அவ்வூரில் நிதிதத்தன் என்ற வியாபாரி ஒருவன் இருந்தான். சுவாமி தரிசனத்திற்காக அவன் கோவிலுக்கு வந்தான். அங்கே பிரகாரத்தில் பிரயாணத்தால் புழுதி படிந்து களைப்புற்று வெயிலில் கிடந்த தீர்க்கதரிசியை கண்டான். உடனே வியாபாரி அவனை தன் வீட்டிற்கு அழைத்து சென்று அவனுடைய நிலைக்கு ஏற்றபடி நன்றாக உபசரித்தான். தீர்க்கதரிசி நீராடி சாப்பிட்டு களைப்பு நீங்கிய பிறகு, நீங்கள் யார், எங்கே இருந்து வருகிறீர்கள், எங்கே போகிறீர்கள் என்று நிதிதத்தன் குசல பிரசனம் செய்தான். தீர்க்கதரிசி தன் விவரம் முழுவதையும் கூறாமல், தீர்க்கதரிசி என்பது என் பெயர், நான் அங்க தேசத்திலிருந்து கஷேத்ராடனம் செய்ய வந்திருக்கிறேன் என்று மட்டும் சொன்னான். இதை கேட்ட வியாபாரி, நான் வியாபார விஷயமாக ஸ்வர்ண தீவுக்கு புறப்பட போகிறேன். அங்கே நான் திரும்பி வரும் வரையில் நீங்கள் என் வீட்டில் தங்கி இளைப்பாருங்கள். நான் திரும்பி வந்த பிறகு நீங்கள் புறப்பட்டு போகலாம் என்றான். ஐயா, அப்படியானால் நான் மட்டும் இங்கே இருப்பானேன்? உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையானால் நானும் உங்களுடன் கூடவே புறப்பட்டு வருகிறேன் என்று அவன் கூறியதை கேட்டு வியாபாரியும் அதற்கு ஒப்புக்கொண்டான். மந்திரி அன்றைய தினத்தை அந்த வீட்டிலே கழித்தான். மறுநாள் அவன் வியாபாரியுடன் கப்பலேறி கடலில் பிரயாணம் செய்ய ஆரம்பித்தான். கப்பலில் சரக்கு நிறைய ஏற்றியிருந்தது. கடற்பிரயாணம் அரிய காட்சிகளுடன் மனதிற்கு ரம்யமாகத்தான் இருந்தது. கால கிரமத்தில் ஸ்வர்ணத்தீவை தீர்க்கதரிசி அடைந்தான். வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த நிதி தத்தனோடு அந்த தீவில் சிறிது காலம் தங்கியிருந்து விட்டு திரும்பவும் அவனுடைய புறப்பட்டு மந்திரி ஊர் திரும்பினான். அவ்விதம் வரும்போது வழியில் நடுக்கடலில் திடீரென்று அலை மிகவும் உயர கிளம்பியதை கண்டான். உடனே கடலில் இருந்து கற்பக விருஷம் தோன்றியது. அதன் கிளைகள் எல்லாம் பொன்னால் ஆனவை. அதன் பழங்கள் முத்தும் பவளமுமாக நிறைந்திருந்தன. நவரத்தினங்களே அந்த மரத்தின் புஷ்பங்கள். அதன் ஒரு கிளையில் மணி வைத்து இழைத்த ஒரு பஞ்சனையொன்றில் அழகான மங்கை ஒருத்தி சாய்ந்து கொண்டிருந்தாள். இதை கண்ட மந்திரி பிரமித்து அந்த அதிசய மோகினி யாராக இருக்க முடியும் என்று நினைத்தான். அதே சமயம் கையில் யாழுடன் விளங்கிய அந்த மங்கை பாடத் தொடங்கினாள். முன் ஜன்மத்தில் எந்த காரியங்களை செய்து விதை விதைத்தானோ அவற்றின் பலனையே மனிதன் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறான். இதில் சந்தேகமே இல்லை. முன் ஜன்மத்தில் நடந்ததன் பலனை பிரம்மாவாலும் மாற்ற முடியாது. மேற்கூறிய கருத்துள்ள பாடலை பாடி முடித்தவுடன் அந்த விசித்திர வனிதை கற்பக விருஷத்துடனும் மஞ்சத்துடனும் கடலில் மறைந்து விட்டாள்.
மந்திரி பிரமித்து நிற்பதைக் கண்ட கப்பலோட்டிகளும் இதரரும், அந்த மாயா மோகினி பெண் இதே இடத்தில் இம்மாதிரியே எப்போதும் தோன்றி மறைவது வழக்கம். ஆனால் இந்த காட்சி உங்களுக்கு புதிதாக இருக்கிறது என்று தெரிவித்தார்கள். மனித வாடையே வீசாத மகா சமுத்திரத்தின் நடுவில் சல்லாப சுந்தரி ஒருத்தி எப்படி தன்னந்தனியாக பாடிக்கொண்டிருக்க முடியும்? அது வெறும் கானல் நீராகவோ மாயையாகவோ தெய்வீகமாகவோ தான் இருக்க முடியும். நாம் அதை காணலாகாது, வாரும் போய்விடலாம் என்று கப்பலோட்டிகளும் நிதி தத்தனும் மந்திரியை அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். ஆயினும் மந்திரியின் பிரமிப்பு நீங்கவில்லை. அவள் மீதுள்ள நினைப்பும் மறையவில்லை. கப்பல் கரையை அடைந்ததும் வியாபாரி கப்பலோட்டிகளுக்கு கை நிறைய பணம் கொடுத்து அவர்களை கழிப்படைய செய்துவிட்டு வியாபார சரக்குகளை கீழே இறக்கினான். மந்திரியும் வியாபாரியுடனே அவனுடைய வீட்டிற்கு சென்றான். அவ்விடம் சிறிது காலம் தங்கிவிட்டு பிறகு நிதி தத்தனிடம், இதுவரையில் நான் உங்கள் வீட்டில் சௌக்கியமாக இருந்து வந்தேன், இனி நான் என் சொந்த ஊர் திரும்ப விரும்புகிறேன் என்று விடைபெற்றுக் கொண்டு கிளம்பினான். தீர்க்கதரிசி ஊரை விட்டு கிளம்பியது முதல் அவனை தேடி பிடித்து செய்தி கொணர்வதற்காக எசக்கேது மன்னன் ஒற்றர்களை பல இடங்களுக்கு அனுப்பி வைத்திருந்தான். மந்திரி ஊர் திரும்புவதைக் கண்டு அவர்கள் முன்னதாகவே ஓடி வந்து மன்னர் பெருமானிடம் தெரிவித்தார்கள். மந்திரி இல்லாமல் மனவருத்தம் அடைந்திருந்த மன்னர் பெருமானும் மந்திரியை எதிர்கொண்டு வரவேற்று நேராக அரண்மனைக்கு அழைத்து சென்று பலவாறாகவும் உபசரித்தான். நீண்ட கால பிரயாணத்தால் உடல் மெலிந்து வாடி வதங்கி இருந்த மந்திரியை பார்த்து அரசன், அமைச்சரே, ராஜ்ய பாரத்தை என் தலைமீது சுமத்தி என்னை தவித்து வாடவிட்டு உம் உடலையும் துன்புறுத்தி கொண்டு நாடோடியாக ஊர் சுற்ற உமக்கு எப்படித்தான் மனம் வந்தது? ஆயினும் விதியின் செயலை யார் அறிவார்? திடீரென்று என்னை விட்டு கஷேத்ராடனம் போனீரே, எந்த ஊர்களுக்கெல்லாம் சென்றீர்? என்ன அதிசயங்களை எல்லாம் கண்டீர்கள்? அவற்றை சொல்ல வேண்டும் என்று கேட்டான். மந்திரியும் தான் ஸ்வர்ணத்தீவிற்கு போய் வந்தது உட்பட எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் மன்னர் மன்னனுக்கு கூறலானான். அதனால் கடலில் தான் கண்ட அதிசய காட்சியையும் நடுக்கடலில் கற்பக விருஷம் கிளம்பியதையும் அதன் கிளையிலேயே மூ உலகமும் பிரமிக்கத்தக்க வனிதை ஒருத்தி அதில் அமர்ந்திருப்பதையும் மந்திரி சொல்ல நேர்ந்தது. கலா ரசிகரான மன்னர் பெருமானே, தங்களின் ராஜஸ்திரீ சந்திரவதனைத்தான் உலகத்திலே அதிசய அழகி என்று மதிமயங்கி மணிமுடியின் கடமைகளை மறந்து கிடந்தீர்கள். மதியாலோசனை படைத்த மந்திரியையும் மதிமயங்கச் செய்யும் மங்கையை நான் கண்டேன். மனித ஜாதியின் வாடைப்படியாத அந்த கன்னிகையின் முகத்திலே அதிசயமான ஒரு மாயக் கவர்ச்சி இருக்கிறது. அவள் யாழ் மீட்டி பாடும் சோகத்திலும் கூட அலாதியான ஒரு கவர்ச்சி இருக்கிறது என்று வர்ணித்தான் மந்திரி.
இதை கேட்ட மாத்திரத்திலே ஸ்திரீ லோலனான மன்னனுக்கு அந்த மங்கையின் மீது மோகம் ஏற்பட்டது. அந்த அற்புத வல்லி இல்லாமல் தன் வாழ்க்கையும் ராஜ்யமும் வீணென்றே அவன் எண்ணமிட்டான். ஆகவே அவன் தன் மந்திரியை ஒருபுறமாக அழைத்து சென்று, நான் அந்த அதிசய கன்னிகையை அவசியம் பார்க்க வேண்டும், இல்லாவிட்டால் என் உயிர் தரியாது. ஆகவே விதியை வேண்டிக் கொண்டு நீர் சொன்ன வழியிலே போய் பார்க்கிறேன். நீர் என்னை தடை செய்யக்கூடாது, என்னை தொடர்ந்தும் வரக்கூடாது. நான் மாறு வேடம் பூண்டே போவேன். நான் இல்லாத காலத்தில் இந்த ராஜ்யத்தை நீர்தான் கவனித்து கொண்டு ஆண்டு வர வேண்டும். என் ஆணைக்கு கீழ்ப்படிய மறுக்கலாகாது. இல்லாவிடில் உம் மாளிகையின் வாசற்படியிலே என் உயிர் போய்விடும் என்று தெரிவித்தான். எசக்கேது மன்னன் அவ்விதம் பிடிவாதமாக சொல்லி மந்திரிக்கு சமாதானம் கூறவே இடமளிக்காமல் அவனை வீட்டுக்கு அனுப்பிவிட்டான். மறுநாளே அவன் தன் ராஜ்ய நிர்வாகத்தை மந்திரியிடம் ஒப்படைத்துவிட்டு அன்றைய இரவே ஒரு துறவி போல வேஷம் பூண்டு கிளம்பினான். வழியிலே அவன் குசநாபர் என்ற முனிவரை கண்டு அவரை வணங்கினான். துறவி போல மாறு வேஷத்திலிருந்த அரசனை பார்த்து அந்த ஞானி, தைரியமாகச் செல், லக்ஷ்மி தத்தன் என்னும் வணிகர் தலைவனோடு கப்பல் ஏறி கடல் பிரயாணம் செய்து நீ விரும்பும் அதிசய மங்கையை அடைவாய் என்று ஆசீர்வதித்தார். இது மன்னன் மனத்தை மகிழ்விட்டது. மறுபடியும் முனிவரை வணங்கிவிட்டு எசக்கேது மன்னன் தன் வழியே சென்றான். பற்பல தேசங்களையும் நதி மலைகளையும் தாண்டி அவன் கடற்கரையை அடைந்தான். அங்கே முனிவர் சொன்னபடியே லக்ஷ்மி தத்தன் என்னும் வணிகர் தலைவனை கண்டான். அவன் ஸ்வர்ணத்தீவுக்கு புறப்பட தயாராக இருந்தான். துறவி வேஷம் தரித்திருந்தாலும் எசக்கேதுவின் உடலிலே ராஜ சின்னங்கள் தோன்றியதைக் கண்டு அவனை வணங்கினான். அவனும் வியாபாரியுடன் கடற்பிரயாணம் செய்ய ஆரம்பித்தான். கப்பல் நடுக்கடலை அடைந்த போது கடல் நீரிலிருந்து பிரம்மாண்டமான கற்பக விருட்சம் கிளம்பியது. அதன் மீது அந்த மாய மங்கையும் அமர்ந்திருந்தாள். மாறன் கணையால் மன்னன் தாக்குண்டு அந்த அற்புத சுந்தரி தனக்காகவே ஏற்பட்டவள் என்று நினைத்து அவளையே பார்த்து கொண்டு சிறிது நேரம் அசைவற்று நின்றான். பிறகு சமுத்திரத்திற்கு தலை வணங்கி அதை போற்றி புகழ்ந்தான். கடலின் ஆழம் தெரியாது என்பது உண்மைதான். இல்லாவிட்டால் இவ்வளவு அழகான பெண்ணை மறைத்து கொண்டு லக்ஷ்மியை காட்டி மகாவிஷ்ணுவை சமுத்திரம் ஏமாற்றியிருக்குமா? மன்னவனுக்காக அந்த மனமோகினியை இத்தனை காலமும் சமுத்திரம் ஒளித்து வைத்திருந்தது போலும். அவளை தனக்கு அளிக்கும்படி மன்னன் மகா சமுத்திரத்தை வேண்டி பிரார்த்தித்தான். இவ்விதம் மன்னன் வேண்டிக் கொண்டிருந்த போதே விருட்சத்துடன் அந்த மங்கை கடலில் மறைந்து விட்டாள். அதை கண்ட அரசனும் அவளை தொடர்ந்து கடலில் குதித்து விட்டான். எதிர்பாராமல் நிகழ்ந்த இச்சம்பவத்தை கண்ட வியாபாரியான லக்ஷ்மி தத்தன் அரசன் கடலில் மூழ்கிவிட்டதாகவே கருதினான். அதனால் வருத்தமடைந்த அவன் தன் உயிரையே மாய்த்து கொள்ள கிளம்பினான். அப்போது ஓர் அசரீரி வாக்கு, அவசரப்பட்டு எதையும் செய்யாதே. இவன் கடலில் குதித்தாலும் உயிர் துறக்கவில்லை. துறவி வேடத்தில் வந்திருக்கும் இவன் அங்க தேசத்து அரசனான எசக்கேது ஆவான். முன்பிறவியில் தன் மனைவியாக இருந்த மாயா கன்னிகையை அடைவதற்காகவே இவன் வந்திருக்கிறான். அவளை அடைந்தவுடன் தன் தேசம் திரும்பி விடுவான் என்று தெரிவித்து வணிகர் தலைவனை தேற்றி அனுப்பியது. கடலில் குதித்த எசக்கேது மன்னன் தன் எதிரே அழகிய நகரம் ஒன்று தோன்றுவதைக் கண்டு பிரமித்தான். முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஜன்னல்கள், தங்கத்தால் பூசப்பட்ட சுவர், மாணிக்க கற்களாலான தூண்கள் முதலிய கொண்ட அரண்மனைகளை அவன் கண்டான். நவரத்தின படிகள் அமைந்த குளங்களையும் கற்பக விருட்சங்கள் படர்ந்த சோலைகளையும் கண்டு அவன் அதிசயத்தில் மூழ்கினான். அரசன் ஒவ்வொரு மாளிகையாக நுழைந்து நுழைந்து பார்த்தான். அந்த மாளிகையில் எல்லா செல்வங்களும் நிறைந்திருந்தன. ஆனால் அவை மனித சஞ்சாரம் அற்று கிடந்தன. எந்த இடத்திலும் அவன் மனதை கொள்ளை கொண்ட மனமோகினி காண கிடைக்கவில்லை. இவ்விதம் அவன் தேடி வரும்போது நவமணிகளால் இழைக்கப்பட்டு வானளாவி நிற்கும் அரண்மனையொன்றை அடைந்து உள்ளே நுழைந்தான். அங்கே நவரத்ன மஞ்சத்தில் ஓர் மானிட உருவம் காலோடு தலைவரை ஒரு மிருதுவான போர்வையால் போர்த்து கொண்டு நீட்டி கிடப்பதை அவன் கண்டான். தான் தேடி வந்த பெண்ணாக இருக்குமோவென்று நினைத்து ஏங்கி அவன் அந்த உருவத்தின் அருகிலே சென்று போர்வையை நீக்கி பார்த்தான். அந்த அற்புத வல்லிதான் படுத்திருந்தாள். நிலா துண்டு போன்ற அவள் முகத்தைக் கண்டு அரசன் தன்னை மறந்து அவளையே பார்த்து நின்றான். அந்த பாதாள கன்னிகையும் துகில் நீங்கி கண் விழித்து தன் எதிரே ராஜ சின்னங்களெல்லாம் விளங்க துறவி வேடத்தில் நிற்பவரை கண்டு உவகை பூத்து படபடப்புடன் எழுந்து குனிந்த தலையுடன் அவரை வரவேற்றாள். மன்னன் காலிலே விழுந்து வணங்கினாள் மாயா சுந்தரி. தாங்கள் யார்? இந்த பாதாள லோகத்திற்கு தாங்கள் வந்த காரணம் யாது? தங்கள் உடலிலே ராஜ சின்னங்கள் இருந்தும் தாங்கள் துறவி வேஷம் பூண்டிருக்கிறீர்களே, அது எதனால்? இந்த விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என்று அவள் வேண்டினாள். நான் அங்க தேசத்து அரசன் எசக்கேது. தினந்தோறும் கடலில் இந்த இடத்திலே உன்னை காணலாம் என்று என் நண்பன் ஒருவன் சொல்ல கேட்டேன். அவன் வார்த்தையை முற்றிலும் நம்பலாம். ஆகவே உன்னை பார்க்க விரும்பி என் நாட்டையும் துறந்து இந்த வேஷம் பூண்டு இவ்விடம் வந்தேன். உன்னை கண்டு உன்னை அடைய பின்தொடர்ந்து வந்தேன். இனி நீ யார் என்பதை சொல். அரசனுடைய கேள்வியை செவியுற்ற மங்கைக்கு வெட்கம், ஆசை ஆகிய உணர்ச்சிகள் ஏற்படலாயின. அவள் தன்னை பற்றி பின்வருமாறு தெரிவித்தாள். வித்யாதரர்களுக்கு மிருங்காசேனர் என்ற தலைவர் ஒருவர் இருக்கிறார். நான் அவருடைய குமாரத்தி மிருங்காவதி என்று பெயர். என் பிதா ஏதோ ஒரு காரணத்தினால் என்னை இந்நகரத்திலே தனியாக விட்டுவிட்டு தம் குடிப்படைகளுடன் ஏதோ ஓர் இடத்திற்கு போய்விட்டார். ஆகவே பிறர் துணையின்றி இருக்கும் நான் என் தனிமையின் வருத்தத்தை போக்க கடலில் இருந்து எந்திரத்தாலான கற்பக விருஷத்தில் வெளிப்பட்டு விதியின் விளையாட்டை பற்றி கூறும் சோக பாடலை யாழிசையுடன் பாடி வருகிறேன்.
முனிவர் கூறிய மொழி அரசனுக்கு நினைவு வந்தது. அன்பு ததும்ப அவளிடம் பேசி தன்னை மணந்து கொள்ளும்படி தன் கோரிக்கையை திரும்ப திரும்ப வலியுறுத்தி கூறினான். அதனால் அவளும் அவனை மணக்க ஒப்புக்கொண்டாள். ஆயினும் ஒரே ஒரு நிபந்தனை விதித்தாள். மாசத்திலே நான்கு நாள் சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் இரண்டிலும் அஷ்டமி சதுர்த்தி நாட்களில் என் நிலை வேறு. அந்த நாட்களிலே நான் எங்கே போனாலும் தாங்கள் அதை பற்றி என்னிடம் கேட்கக்கூடாது. நான் போகலாகாது என்று தடுக்கவும் கூடாது. இதற்கு காரணம் இருக்கிறது. வித்யாதர மங்கை இவ்விதம் சொன்னதை கேட்ட மன்னவன் அவள் விதித்த நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டு அவளை கந்தர்வ முறையில் மணம் செய்து கொண்டான். இவ்விதம் எசக்கேது மன்னன் மிருங்காவதியுடன் சந்தோஷமாக இருந்து வரும் காலத்தில் ஒரு நாள் அவள், இன்றைக்கு கிருஷ்ணபக்ஷத்து சதுர்த்தசி, நான் முன்னே தெரிவித்துள்ளபடி ஒரு முக்கியமான விஷயமாக நான் ஏதோ ஒரு இடத்துக்கு போக வேண்டும். நீங்கள் இங்கேயே இருங்கள். அப்படி இருக்கும்போது பளிங்கு கல்லாலான அந்த மண்டபத்தில் மட்டும் நுழைய வேண்டாம். அவ்விதம் செய்தால் தாங்கள் குளத்தில் மூழ்கி உங்கள் சொந்த ஊருக்கு போய் சேர்ந்து விடுவீர்கள் என்று அரசனிடம் தெரிவித்து எச்சரித்தாள். அதன் பின்னர் மிருங்காவதி அவனிடம் விடை பெற்று கொண்டு பாதாள நகரத்தை விட்டு வெளியேறினாள். அதன் ரகசியம் என்னவென்பதை அறிய விரும்பிய ராஜனும் தன் கையில் உருவிய வாளுடன் மறைவாக அவளை பின்தொடர்ந்து சென்றான். நாகலோகமே மனித உருவெடுத்து வந்தது போன்ற பயங்கர உருவத்துடன் ஜலதுஷ்டன் ஒருவன் வருவதை அரசன் கண்டான். அந்த துஷ்டனுடைய வாய் ஒரு குகை போல இருண்டு பெரியதாக திறந்திருந்தது. அவன் கோரமாக கூச்சலிட்டு கொண்டு அப்படியே மிருங்காவதி மீது பாய்ந்து அவளை வாரி எடுத்து வாயிலிட்டு விழுங்கிவிட்டான். இதை கண்ட அரசன் ஆத்திரம் பற்றி கொள்ள கனல் கக்கும் விழிகளால் பார்த்தான். உடனே அவன் தன் வாளை உருவி அந்த பயங்கர துஷ்டனை தாக்கி அவன் தலையை வெட்டிவிட்டான். அவன் உடலில் இருந்து குபு குபுவென்று பீரிட்ட ரத்தத்தை கண்ட அரசனுடைய கோபத்தின் வேகம் கொஞ்சம் தணிந்தது. ஆயினும் தன் இன்பவல்லியை இழந்த துக்கம் அவனை விட்டு நீங்கவில்லை. மேலே என்ன செய்வது என்று அறியாமல் மன்னவன் திகைத்து நின்றபோது மேகம் போல கருத்திருந்த ஜலதுஷ்டனின் வயிற்றை கிழித்து கொண்டு மிருங்காவதி தனக்கு எவ்விதமான ஊனம் இல்லாமல் பூர்ண சந்திரோதயம் போல புது வனப்புடன் கிளம்பினாள். தன் பிரிவை இவ்விதம் ஆபத்து நீக்கி வெளிவந்ததும் பார்த்திபன் ஆவலுடன் ஓடி வந்து அவளை கட்டி தழுவிக்கொண்டான். என் அன்பே, இதெல்லாம் என்ன கனவா நனவா? எல்லாம் அதிசயத்தினுள் அதிசயமாயிருக்கிறதே என்று கேட்டான். இப்படி அரசன் கேட்டவுடனே வித்யாதர மங்கை முன் நடந்தது அனைத்தையும் நினைவிற்கொண்டு பின்வருமாறு சொல்லலானாள்.
இது கனவும் அல்ல, மாயத் தோற்றமும் அல்ல. வித்துவ ஜனங்களான வித்யாதரர்களின் தலைவரான என் தந்தை முன்னர் இந்த நகரத்தில்தான் இருந்தார். அவருக்கு பல குமாரர்கள் இருந்தும் ஒரே புதல்வியான என் மீதுதான் அலாதியான பிரியம் வைத்திருந்தார். நான் இல்லாமல் அவர் போஜனமே அருந்த மாட்டார். நானோ சிவபக்தையாதலால் இரு பட்சங்களிலும் அஷ்டமி சதுர்த்தசி நாட்களில் மனித சஞ்சாரமற்ற இந்த இடத்துக்கு வருவது வழக்கம். ஒரு சதுர்த்தசி தினம் நான் இவ்விடம் வந்து கௌரியை நீண்ட நேரம் வழிபட்டு கொண்டிருந்தேன். பூஜையிலிருந்த நான் பொழுது போவதை கவனிக்கவில்லை. பூஜை முடிவதற்குள் சூரியாஸ்தமனமாகி பகற்பொழுது முடிந்துவிட்டது. அன்றைய தினம் என் தகப்பனாருக்கு பசி தாகமாயிருந்தும் அவர் அன்னபானம் செய்யவில்லை. எனக்காக அவர் காத்திருந்தார். நான் உபவாச விரதமிருந்து வரும் வரை அகோர பசியுடன் காத்திருந்த என் தந்தைக்கு நெருப்பு மலையென கோபம் வந்துவிட்டது. என் தவறை உணர்ந்து நான் தலையை தொங்கவிட்டு கொண்டு நின்றேன். விதிவசத்தால் என் மீதிருந்த அன்பையும் மீறி சபிக்கலானார். உன்னுடைய அகந்தையால் இன்றைக்கு பசி என்னை விழுங்க, அதனால் நான் தவிக்க நேர்ந்தது. வெறும் ஜலத்தையே குடித்து நீ உபவாசம் இருந்ததாக சொல்கிறாய். நான் ஜலம் கூட அருந்தாமல் உனக்காக பட்டினி கிடந்து காத்திருந்தேன். ஆகவே ஒவ்வொரு அஷ்டமி சதுர்த்தசி தினங்களிலும் நகரத்துக்கு வெளியே சிவ பூஜைக்காக நீ போகும்போது உன்னை கிருதாந்த சந்தராசன் என்னும் ஜலதுஷ்டன் விழுங்கி விடக்கடவன். ஒவ்வொரு தடவையும் உன்னை அவன் விழுங்கும் போதும் நீ அவன் வயிற்றை பீறிக்கொண்டு உயிரோடு வெளிவந்து விடுவாய். இந்த சாபத்தை பற்றி உனக்கு நினைவே வராது. உன்னை அவன் விழுங்கும் போது வலியும் தோன்றாது. இந்த நகரத்தில் மனித சஞ்சாரமற்று போய் நீ இதிலே தன்னந்தனியாகவே கிடந்து வாட வேண்டும் என்று தன் தந்தை சாபம் கொடுத்தவுடன் நான் அவரை வணங்கி சமாதானப்படுத்த முயன்றேன். அவர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, அங்கதேசத்து அரசனான எசக்கேது என்பவன் வந்து உன்னை மணந்து கொள்வான். அப்போது அவன் ஜலதுஷ்டன் உன்னை விழுங்குவதைக் கண்டு அவனை கொன்று விடுவான். ஜலதுஷ்டன் வயிற்றிலிருந்து நீ வெளிப்பட்டதும் உனக்கு சாப விமோசனம் ஏற்படும். சாப விஷயமும் அது நேரிட்ட சம்பவமும் உனக்கு ஞாபகம் வரும். உன் சக்தியையும் திரும்ப பெறுவாய் என்றார். இவ்விதம் தெரிவித்துவிட்டு அவர் நிஷித மலை பிரதேசத்துக்கு சென்று விட்டார். நான் மட்டும் தனியாக இந்த அதிசய நகரத்தில் தங்கி சாபத்தால் கலங்கி வந்தேன். இப்போது சாப விமோசனம் உண்டாகிவிட்டதால் நான் திரும்பவும் என் தகப்பனாரை காண வேண்டும். நீங்கள் விரும்பினால் இங்கேயே இருங்கள், இல்லையேல் உங்கள் ஊருக்கு செல்லலாம் என்றாள். அவள் கூறியதை கேட்ட கலை மன்னனுக்கு துக்கம் உண்டாக்கிற்று. மிருங்காவதி, இன்னும் ஏழு நாட்களுக்கு நீ இங்கேயே தங்குகிரு. இந்த ஒரு வரத்தை மட்டும் நீ எனக்கு கொடு. உன்னை திடீரென்று பிரிந்துவிட என்னால் முடியவில்லை. இவ்விடம் இருக்கும் இந்த ஏழு நாட்களும் நாம் இன்ப வாழ்வின் உச்சியை பூரணமாக அனுபவித்து விடலாம் என்று வேண்டினான். அவளும் அதற்கு இசைந்தாள். அதே போல அவர்கள் தோட்டத்திலும் தடாகத்திலுமாக குதூகலத்துடன் விளையாடி பொழுது போக்கினார்கள். இவ்விதம் ஆறு நாட்கள் கழிந்தன.
ஏழாம் நாள் எசக்கேது மன்னன் தந்திரமாக மிருங்காவதிக்கு ஆசை காட்டி பூலோகத்திற்கு செல்லும் ரகசிய சுரங்கமுள்ள பளிங்கு மண்டபத்திற்கு அவளை அழைத்து சென்றான். அங்கே அவன் தன் காதலியின் கழுத்தை கட்டிக்கொண்டு அந்த தடாகத்தில் திடீரென மூழ்கினான். அடுத்த கணமே அவன் தன் மோகனாங்கியுடன் தன் நகரத்தின் தோட்டத்தில் உள்ள தடாகத்தில் இருந்து வெளிக்கிளம்பினான். மன்னர் பெருமான் தேவ கன்னிகை போன்ற ஒருத்தியுடன் தடாகத்திலிருந்து கிளம்பியதைக் கண்ட தோட்டக்காரர்கள் ஆனந்த பரவசமடைந்து மந்திரியாரிடம் ஓடிச் சென்று தெரிவித்தார்கள். மந்திரியும் மக்களும் கூடி அரசனையும் வித்யாதர மங்கையையும் வரவேற்று அரண்மனைக்கு அழைத்து சென்றார்கள். அரசன் தன் நகரத்துக்கு திரும்பிவிட்டதையும் அவன் விரும்பி கேட்ட ஏழு நாள் கெடு தீர்ந்து விட்டதையும் கண்ட வித்யாதர பெண் தன் தந்தையிடம் திரும்பி சென்றுவிட ஆசை கொண்டாள். ஆனால் அவள் எவ்வளவு தூரம் யோசித்து பார்த்தும் ஆகாயத்தில் பறக்கும் வித்தை அவளுக்கு ஞாபகம் வரவில்லை. பெருந்தனத்தை பறிகொடுத்தவள் போலவே அவள் கவலை கொண்டு நின்றாள். சாப விமோசனமாகியும் உங்கள் மீது கொண்ட ஆசையால் நான் நீண்ட காலம் தங்கிவிட்டேன். அதனால் எங்கள் வித்தை மறந்துவிட்டது. நான் தேவலோகம் பறந்து செல்லும் சக்தியை இழந்து விட்டேன் என்று கூறி புலம்பினாள் வித்யாதர பெண். உடனே எசக்கேது மன்னன், ஆஹா, இப்போது நான் அதிசய கன்னிகையை நிரந்தரமாக அடைந்து விட்டேன் என்று கூறி அளவிலாத மோகப் பரவசம் கொண்டான். அந்த அற்புத வல்லியுடன் கொஞ்சி குலாவி இருந்து வருவதற்கு வானத்தை தொடும் நிலா உப்பரிகையின் புதிய அந்தப்புறம் ஒன்றையே நிர்மாணிக்கச் சொன்னான் மன்னன். இதை கண்ட மந்திரி தீர்க்கதரிசி வீடு திரும்பி இரவு படுக்கையில் படுத்திருக்கையில் திடீரென்று மனம் உடைந்து இறந்து விட்டான். அவன் இறந்த செய்தியை கேட்டு மிக்க வருத்தமடைந்து எசக்கேது ராஜன் சிறிது காலம் துக்கம் கொண்டாடிவிட்டு அப்பால் வித்யாதரியான மிருங்காவதியுடன் நீண்ட காலம் ராஜ்ய பாரத்தை சுமந்து வந்தான். இவ்விதம் கதை சொல்லி முடித்த வேதாளமானது விக்ரமாதித்தனை நோக்கி, ஓ ராஜனே, தன் மன்னர் பெருமான் வெற்றி கொண்டு திரும்பி வந்திருக்கும் மந்திரி திடீரென மனமுடைந்து இறந்து போவானேன்? அந்த வித்யாதர பெண்ணைத்தானே அடைய முடியவில்லையே என்ற வருத்தமா? அல்லது ராஜ்யத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இனி பலிக்காது என்ற ஏமாற்றமா? எதனால் மந்திரி மாண்டு போனான் என்று கேட்டது. அதற்கு விக்ரமாதித்தன், அவ்விரண்டு காரணங்களும் அல்ல. மந்திரி மிகவும் நேர்மையுள்ளவன். பூலோகத்து பெண்களிடம் கொண்ட மோகத்திலேயே ராஜ்ய பாரத்தை மறந்து கிடந்த மன்னன் இப்போது தேவ கன்னிகை ஒருத்தியை அடைந்து விட்டால் ராஜ்யம் என்னாகுமோ என்ற ஏக்கத்தாலேயே மந்திரி மனம் பிளந்து மாண்டு போனான். இந்த விடையை கேட்டதும் விக்ரமாதித்த மகாராஜனின் தோளிலிருந்து வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு பழையபடி முருங்க மரத்தில் தொற்றிக் கொண்டது.
எசக்கீது மகாராஜன் கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
மந்திர உபதேசம் செய்த கதை கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.